அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நல்லதொரு தலைப்பு, எனக்கு பிடித்த கவிஞர். ஆம், எனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் பிடித்த கவிஞர் எம் தாய்க்கவி புதுவை இரத்தினதுரை ஐயா அவர்கள். நிமிர்வும் திமிரும் தந்து, எவ்வாறு நிமிர்வும் திமிரும் தந்த கவிஞர் எனக்கு, எமக்கு, கூடவே தமிழுக்கு உருவும் உயிரும் தந்த கவிஞர். ஏன் தாயகத்திற்கு உறவும் இறகும் தந்த கவிஞர். அத்துடன் செந்தமிழுக்கு நிழலும் அழகும் தந்து சிறக்க வைத்த கவிஞர். ஆம், நம் தமிழீழ தேசிய கவிஞர், எமக்கு பிடித்த கவிஞர் புதுவை இரத்தினதுரை ஐயா அவர்கள். எம் எல்லோருக்கும் தாய்க்கவியும் நம் ஆஸ்தான கவியும் அவர். எழுத்தாணி பிடிக்கத் தெரிந்தவர், பழுதான இப்பாரினை திருத்த புறப்பட்டவர். எழுத்தாணி பிடிக்க தெரிந்தவர், பழுதான இப்பாரினை திருத்த புறப்பட்டவர். பேனா பிடித்து புரட்சிக்கு தூணாய் நிமிர்ந்தெழுந்து கரமெடுத்தவர். எனக்கு பிடித்த கவிஞர் புதுவை. இருமொழி ஒரு நாடென்று இதுவரை இருந்த நீதி அவர் பூவரசம் வேலியும் புலி குஞ்சுகளும் என்ற தனது 94ஆம் ஆண்டு எழுதிய புத்தகத்தில் இன்றைக்கு 31 வருடங்கள் இருமொழி ஒரு நாடென்று இதுவரை இருந்த நீதி தெருவினில் கிடக்குது தேசியம் என்ற பிள்ளை இப்போ கருவினிலே சிதைந்தது எம் கண்களில் அது தெரிகிறது. பெருத்ததோர் வகுப்புவாதம் புயலடித்து ஓய்ந்ததம்மா. ஆம், எங்கள் துயர் தெரியாது என்னவென்றும் புரியாது, இங்கிருந்து வாடுகின்ற எங்கள் குரல் கேட்காது. பேரில்லை ஊரில்லை பெற்றவளின் முற்றமும் இல்லை, ஏன் முற்றமல்ல முத்தம் கூட இல்லை என்றார். நீர்வளம் இருக்கு நிலவளம் இருக்கு ஆயினும் நிம்மதி மட்டும் இல்லை என பாடியவர் புதுவை ஐயா. நிலைகள் தளர்ந்துள்ளோம் தலைகள் குனிந்துள்ளோம் இப்போ அப்போ. எவ்வாறு நிலைகள் தளர்ந்துள்ளோம் தலைகள் குனிந்துள்ளோம் இப்போ அப்போ புயலை கடந்து கலைகள் அழியும் வேளை கவலை மிகுந்து மகவை அனுப்பிய காலம் எங்கே என எல்லாருக்கும் தெரியும். ஆம், எனக்கு பிடித்த கவிஞர் புதுவை ஐயா. புத்தூர் மன்னன் மண் தந்த புதுவை அவர்கள். வடித்து இறக்கினால் ரோஜா நிறத்தில் பூத்திருக்கும் பூநகரி மொட்டை கருப்பன் சோறு என்றார். ஆனால் இப்போ கேரளா அரிசியை பூநகரி மொட்டை கருப்பன் என்பர். இவற்றில் தற்காலத்திற்கு பொருத்தமாக மிகச்சிறிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு மன்னிப்பினை கேட்டுக்கொண்டு.